ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் உத்தர நட்சத்திரம் ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இளையனால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இழையனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாந்தேதி ஏகாதசி அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம் வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாந்தேதி ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால் பார்த்தோன்னா தசமி ஒரு நாளைக்கு அது மாதிரி இருக்குது அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர் அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்த பௌர்ணமி இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம் இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானினுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது மதுரை மீனாட்சி சுந்தர சொல்கிற திருமணத்தை சொல்லக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாள் என்று பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்த இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தேன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம காலமாக இந்த வாரத்தில் வருது சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்த் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டும் இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் நாளுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அதனால் வீட்டினுடைய அலங்காரப் பொருட்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய முனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கார் யோகர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியின் அஞ்சாம் அதிபதியும் உங்களுடைய ராசியின் பத்தாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலின் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் தொழிலின் மூலியமாக அபரிமிதமான பணவரவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும் பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு முயற்சிகளை கொடுக்கக்கூடும் ராகு சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கிறது மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்க கூடிய காலகட்டமாக இருக்கு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது ஒன்பதாம் இடத்துல பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் வந்து நீச்சம் பெற்று போகிறனாலையும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்கோ பிரியாடிகள் செக்கப் தந்தைக்கு பண்ண வேண்டியது பன்னிண்டு வாங்கோ அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரம் பார்த்த அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது சந்திரபகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தை பத்தொன்பதாம் தேதி சாயந்திரம் வரலும் வந்து மிதுன ராசியில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ப போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் சுற்று சுற்று சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேனா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இது வந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால் வரலும் அதாவது ஒரு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிற இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனா எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரபகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யாருக்கும் பாட் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க உங்களுக்கு பிரச்சனைகளில் வந்து நிற்கும் வெளியூர் வழி பயணம் பிரயாணம் போக வேண்டும்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் ஏதாவது பண்ணிட்டு போங்க அதாவது ஒரு அரை டம்ளர் பானகம் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறது கோவிலில் பண்ணி கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திரபகவானுக்குண்டான பரிகாரமாக சொல்லப்படுகிறது இதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரபவான் போகிறார் பௌர்ணமி யோகம் அமையுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிவூர் வெளிமா வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க இப்போ போஸ்ட் கிராஜுவேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சிறு பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலை சற்று கவனிக்கத்தக்கதாக இருக்கணும் படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த இது சைக்கிள் மோட்டர் சைக்கிள் இதனுடைய ட்ரேடிங் பண்ணுறவங்க அயர்ன் ஸ்டீலு அதை தவிர மைனிங் ஆயில் இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்க கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தெல்லாம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அங்கே வந்து ஒரு எழுதீபம் போட்டு வாங்கும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்